Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Mutton Gravy தான். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சூப்பரான Mutton Gravy, ரொம்ப ஈஸியான சிம்பிளான மெத்தடில் சீக்கிரமாக எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதனால் குக்கரில் நான் 1/4 கிலோ மட்டன் வந்து எடுத்து க்ளீன் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஓரளவுக்கு நார்மலாக, ரொம்ப சின்னதாக இல்லை, ஓரளவுக்கு நார்மலாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கு கூட என்னென்ன சேர்க்கலான்னு பார்த்துடலாம். நல்லா ஒரு 3 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். இது கூட ஒரு 3 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, இப்போ இதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நார்மல் குழம்பு மிளகா பொடி சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூன்லேருந்து 1/2 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட கரம் மசாலா, நம்ம இது எதுவுமே வேறு எதுவும் சோம்பு பட்டை லவங்கெல்லாம் சேர்க்க போகிறதில்ல, அதனால் ஹோம்மேடு கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறம் மிளகு பொடி அதையும் வந்து சேர்த்துக்க போகிறேன். மிளகு பொடின்றது வந்து நம்ம ரசப்பொடி இது, அதுதான் வந்து நான் நம்ம நிறைய வீடியோஸில் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். அந்த மிளகு பொடி அது வந்து சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஒரு அரை கப்பளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இதை முங்குற அளவு லைட்டாக இருந்தால் போதும். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா குழம்பு மாதிரி ஆகிடும், கிரேவி மாதிரி இருக்காது. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இது தண்ணி ஊற்றி எல்லாம் உப்பு காரம் எல்லாம் சேர்த்தாச்சு. எல்லாம் பச்சையாகவே சேர்த்துட்டு நம்ம ஃபுல் ஃப்ளேம் வச்சுருக்கோம். இப்போ விசில் வச்சு ஒரு 5 விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 6 விசில் கிட்ட வச்சுட்டு ஆஃப் பண்ண பிறகு இந்தளவு சூப்பராக வெந்திருக்கு கிடச்சிருக்கு நமக்கு. வெங்காயம் தக்காளி எதுவுமே தெரியாது, நல்லா மசிஞ்சு சூப்பராக நமக்கு வெந்து கிடச்சிரும். இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் அளவு எண்ணெய். இப்போ தான் எண்ணெயை ஊற்றிருக்கோம், முதல்ல இருந்து நம்ம ஊற்றவே இல்லை. இப்போ இதில் வந்து நம்ம வெந்திருக்க இந்த கறி இது எல்லாத்தையுமே எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையுமே சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது வந்து கடாயில் ஊற்றிட்டு இந்த எண்ணெயில் நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் எண்ணெயில் கொஞ்சமாக வந்து வெங்காயம் ஒரு அரை வெங்காயம் வந்து பொடியாக அரிஞ்ச வெங்காயம் சேர்த்து கூட வறுத்துட்டு நல்லா பொன்னுருவலாக வறுத்துட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து டைரெக்டாகவே சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் அப்படி கூட சேர்த்துக்குங்க. சோம்பு பட்டை லவங்கெல்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. நம்ம ஹோம்மேடு கரம் மசாலாவே ரொம்ப ஸ்மெல்லாக வந்து வாசமாக சூப்பராக இருக்கும். அதனால் அது சேர்த்ததுனால நான் எந்த ஒரு ஸ்பைசி ஐட்டம்ஸும் சேர்க்கல. இது வந்து இப்படியே ஒரு 10 நிமிஷம் ஸ்லோவில் வச்சு நல்லா வந்து திக்காக வந்து வந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 5 to 10 நிமிஷம் நல்லா வந்து நமக்கு திக்காக இருக்குது பாருங்கள். இந்த அளவு நல்லா சுண்டின பிறகு இது டிஃபனுக்கு, சாப்பாடுக்கு, சப்பாத்தி, பூரி, பரோட்டா எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.